பதிவு மூப்பு அடிப்படையில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்பட வேண்டும் என தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட பதிவு மூப்பு வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட பதிவு மூப்பு வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் திரு தீபொரி கே எஸ் செல்வராஜ் தலைமை நிலைய செயலாளர் திரு என் இளையராஜா ஆகியோர் தலைமையில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த மாபெரும் கவனயிர் ஆர்ப்பாட்டத்திற்கு திருவண்ணாமலை கே வீரன் முன்னிலை வகித்தார் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில தலைவர் தி பொறி கே செல்வராஜ் அவர்கள் கூறும்போது பதிவு மூப்பு அடிப்படையில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் நிரப்ப வேண்டும் மேலும் அனைத்து நடுநிலை பள்ளி உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் சிறப்பாசிரியர்களுக்கு எழுத்து தேர்வு முறை பொருத்தமற்றது பதிவு மூப்பு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மேலும் எங்களுடைய நியாயமான கோரிக்கையினை தமிழக முதல்வர் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார் இந்த மாபெரும் கவனயீர் ஆர்ப்பாட்டத்தில் உடற்கல்வி ஆசிரியர் இயக்குநர் சங்கத்தின் மாநில தலைவர் எஸ் சங்கர பெருமாள் டாக்டர் எம் எஸ் நாகராஜன் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் மேலும் இந்த கவனயீர் ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் திருவண்ணாமலை கே சேட்டு நன்றி உரை நிகழ்த்தினார் தமிழகத்தில் பணி நியமனம் செய்யப்படவில்லை எங்களுடைய வயது ஐம்பத்தி ரெண்டாக கடந்துவிட்டன தமிழக அரசு பதவி ஏற்று நான்கரை ஆண்டு காலத்தில் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் பணி நியமனம் கூட பெயர் கூட பணி நியமனம் செய்யப்படவில்லை கலைஞர் ஆட்சியில் உடற்கல்வி பயிற்சி முடித்தவர்களை பதிவு ஊப்பு அடிப்படையில் பணி நியமனம் செய்த வரலாறு உண்டு கலைஞர் ஆட்சிக்கு பிறகு நான்கரை ஆண்டு காலத்தில் தளபதி ஆட்சியில் எங்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் பணி நியமனம் கிடைக்கும் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் மாண்புமிகு பள்ளிக்கல்வி துறை அமைச்சர் அவர்களும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட உடற்கல்வி ஆசிரியர்கள் பணி நிறுவனம் பயிற்சி முடித்த எங்களுக்கு அனைத்து நடுநிலை பள்ளி உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளிகளில் இந்த ஆண்டு இன்னும் ஆறு மாத காலம் மட்டுமே உங்களுடைய உங்களுடைய அரசு இருக்கின்றது எங்களுக்கு பணி நியமனம் வழங்கி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத வண்ணம் பணி நியமனம் வழங்கிட மாண்புமிகு ஐயா அவர்களை பணிந்து கேட்டுக் கொள்கிறேன் அடிப்படையில் பணி நியமனம் செய்வாங்க தளபதி அரசு கண்டிப்பா செய்வாங்க இருக்கும் தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட பதிவு முப்பது வேலை இல்லா உடற்கல்வி ஆசிரியர்கள் நடத்தும் போராட்டத்திற்கு விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து என் பெயர் வந்து இந்த தமிழகத்தின் அரசு நம்பி இந்த உடற்கல்வித்துறையை தேர்ந்தெடுத்து படித்து விட்டு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வேலை வாய்ப்பு அலுவலகத்துல பதிவு செஞ்சு வேலை இல்லாம நாங்க காத்து கொண்டு இருக்கிறோம் சார் நாங்க எவ்வளவு போராட்டங்களை நடத்தினோம் எந்த போராட்டத்துக்கு இதுல அரசு எங்களுக்கு பதிவு தரல அதே மாதிரி நிறைய மனுக்களை நாங்க அனுப்பியிருந்தோம் ஒவ்வொரு வருஷமும் நாங்க மனு அனுப்பும் போராட்டம் மனு எல்லாரும் சேர்ந்து ஒரே நாள மனு அனுப்புவோம் அந்த மனு கூட இதுவரை அரசு எங்களுக்கு வந்து சவிசாய்க்கவில்லை செவி சாய்க்கவில்லை இந்த தமிழக அரசு வந்து ஸ்டாலின் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து இந்த நாலு மாசம் தான் இருக்கிறது ஒரு ஆட்சி முடியறதுக்கு அதுக்குள்ள எங்களுக்கு இந்த உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பதிவு முப்பது அடிப்படையில பணி நியமனம் செய்ய வேண்டும் அனைத்து நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளியிலும் காலியாக உள்ள பணியிடங்களை உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் பணியாணை வழங்க வேண்டும் மூன்றாவது கோரிக்கை வந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் முத்துவேல் கருணாநிதி ஐயா அவர்கள் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு எழுத்து தேர்வு பொருத்தமற்றது அவர்களுக்கு வந்து பதிவு அடிப்படையில தான் வேலை வழங்க வேண்டும் சொல்லியிருந்தாரு அவர் அவருடைய வார்த்தைக்கு இணங்க தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணனை நாங்கள் வேண்டி விரும்பி இந்த உடற்கல்வி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் அவருடைய மகன் துணை முதலமைச்சரும் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமா இருக்கக்கூடிய உதயநிதி அண்ணனையை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் விளையாட்டுத்துறை வந்து அவருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் என்பது அவருக்கு தெரியும் ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் உடற்கல்வி ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் சீர்தெட்டு போய் ரொம்ப மோசமான நிலைமையில பள்ளிகள் தவறாகி போய் கொண்டு இருக்கிறது தயவு செய்து நாங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறோம் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு தயவு செய்து உங்களை நாங்கள் நன்றியோடு நன்றி உள்ளவர்களாக நீங்கள் கடைசி வந்து இருப்போம் ولكنهم <applause> يجب <applause>